கண்ணாடி இது போல நிறைய கானா பாடல்கள் இதோ நடிச்சு விட்றாங்க இருக்காரு நிறைய கானா பாடல்கள் மெல்லிசை பாடல்கள் மெலோடி பாடல்கள் இப்படியெல்லாம் நான் மியூசிக் பண்ணி ஒரு நானூற்றி பத்து படத்துக்கு இசையமைச்சிருக்கேன் என் வாழ்நாளில் ஒரு பெரிய ஒரு ஆசை கனவு சங்கராபரணம் சிந்து பைரவி போல ஒரு படம் நமக்கு கிடைக்குமா அதுக்கு இசையமைக்க வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த காலங்கள் அது எல்லா சூப்பர் ஸ்டார் அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் மலையாளத்துல மம்முட்டி சார் மோகன்லால் அதே மாதிரி கன்னடத்துல விஷ்ணுவர்தன் எல்லா சூப்பர் ஸ்டார் மலையாளம் கன்னடம் தெலுங்குல எல்லா சூப்பர் ஸ்டார் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் நான் மியூசிக் பண்ணிருக்கேன் அப்படி எல்லா பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் என்னை இசை அமைக்க சொல்லி என்னை இந்த உலகத்துக்கு இந்த ரசிகர்களுக்கு காட்டிய என் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்